அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமநாதபுரம் மாவட்ட முன்னணி தன்னார்வலர் இலக்கியா. நம்ம ஊர் கதை காம்படிஷனை பற்றி நிறைய டவுட் கேட்குறீங்க, அதுக்கான கிளாரிஃபிகேஷன் வீடியோ தான் இது. அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இல்லம் தேடி கல்வி சூப்பராகவே எடுத்துக்கிட்டு இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இப்போ இல்லம் தேடி கல்வியில் ஒரு புது நியூஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது என்னென்னா, நம்ம ஊர் கதை. நம்ம ஊர் கதை அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தன்னார்வலர்களும் தன்னோட சென்டரில் வந்து ஸ்டூடெண்ட்ஸை வந்து கதை மேக் பண்ண வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இல்லம் தேடி கல்வியிலேருந்து சொல்லியிருக்காங்க. என்ன குழந்தைங்கள்லாம் சேர்ந்து கதை உருவாக்கணுமா அப்படின்னு கேட்டது மட்டும் இல்லாமல் என்னென்னவோ டவுட்லாம் கேட்குறாங்க நம்ம தன்னார்வலர்கள். அந்த டவுட்டுக்கெல்லாம் ஆன்சர் பண்ண போகிறோம் இந்த வீடியோவில். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஊர் கதை இது எதுக்காகங்கிறத பார்த்துடலாம். நம்ம இல்லம் தேடி கல்வி மாணவர்களோட கற்பனை திறனையும் படைப்பாற்றலையும் சிந்திக்கும் திறனையும் வெளிக்கொணரும் விதமாக தான் நம்ம ஊர் கதைங்கிற போட்டி வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க நம்ம இல்லம் தேடி கல்வி. கொஸ்டின் நம்பர் ஒன், ஸ்டோரி என்ன டாப்பிக்கில் எழுதணும்? நம்ம ஊர் சார்ந்ததாக இருக்கணுமா, இல்லை வேறு தலைப்புலையும் இருக்கலாமா? எக்ஸாம்பிளுக்கு அறிவியல் தொடர்பான கதைகள், கேலி சித்திரம் தொடர்பான கதைகள், இல்லைன்னா நகைச்சுவை தொடர்பான கதைகள், இந்த மாதிரிலாம் இருக்கலாமான்னு கேட்டிருக்காங்க. அந்த கொஸ்டினுக்கான பதில் இதோ. தங்கள் ஊரின் சிறப்புமிக்க அம்சங்கள், இயற்கை மற்றும் வளங்கள், பள்ளி, இல்லம் தேடி கல்வி மையம், தங்கள் ஊர் சாதனையாளர் போன்ற தங்கள் ஊரை குறித்து ஏதேனும் ஒரு தலைப்பின் அடிப்படையில் இல்லம் தேடி கல்வி மைய மாணவர்கள் ஒரு கதையை உருவாக்க வேண்டும். ஃபஸ்ட்டு கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணியாச்சு. அடுத்ததாக கதையை வந்து எழுதணுமா, இல்லை பிடிஎஃப் அல்லது வேர்டில் கொடுக்கணுமா, இல்லை குறும்படமாக முன்னாடி மாதிரி தயாரிக்கணுமா, இப்படி ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க. இது போன டைம் மாதிரி குறும்படம் தயாரிக்கிறது கிடையாது, கதை எழுதத்தான் செய்யணும். அடுத்த கொஸ்டின், ஒரு சென்டருக்கு அஞ்சு கதை வரை எழுதி அனுப்பலாமா? எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் ஆர்வமாக இருக்காங்க. ஐந்து கதைகள் எல்லாம் எழுதி அனுப்பக்கூடாது. ஒரு சென்டருக்கு ஒரு கதை தான். அதுவும் தன்னார்வலரும் குழந்தைகள் எல்லாரும் சேர்ந்து அந்த கதையை உருவாக்கணும். தன்னார்வலர் வந்து அதுக்கு உதவி செய்யலாம். அடுத்த கொஸ்டின், கதை யார் எழுதணும்? ஸ்டூடெண்ட்டா இல்லை வாலண்டியரா? ஸ்டூடெண்ட் தான் கண்டிப்பாக எழுதணும். ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற குழந்தைங்களால் எழுத முடியலைனாலும் ஃபோர்த்து ஃபிஃப்த்து படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸை வச்சு நீங்கள் கதை எழுதுறதுக்கு பயன்படுத்திக்கிறலாம். நீங்கள் அதுக்கு கொஞ்சம் ஐடியா மட்டும் கொடுத்தா போதும், அவங்களே நீட்டாக பண்ணி முடிச்சிருவாங்க. கதை எழுதும்போது சுற்றி டெக்கரேஷனுக்கு வேணால் ஏதாவது படங்கள்லாம் வரையலாம். அதுக்கும் மாணவர்களே வரைய சொன்னீங்கன்னா அழகாகவே வரைஞ்சி முடிச்சிருவாங்க. அடுத்த கொஸ்டின், கதை எவ்வளோ பேஜ் வரை எழுதணும்? நாலில் இருந்து பத்து பேஜுக்குள்ளே எழுதி முடிக்கலாம். அடுத்த கொஸ்டின், கதை எழுதி எப்போ சப்மிட் பண்ணணும்? வர்ற மார்ச் இருபத்தி எட்டுக்குள்ளே நம்ம வட்டார வள மையத்தில் கதையை சப்மிட் பண்ணிடலாம். அவ்வளோதான். என்கிட்ட கேட்ட கொஸ்டின்ஸ்க்கு எல்லாத்துக்கும் நான் ஆன்சர் பண்ணிட்டேன். வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்டில் கேளுங்க, நான் அதுக்கும் ஆன்சர் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன். நம்ம ஊர் கதையில் பார்ட்டிசிபேட் பண்ணி வெற்றி பெற இருக்க அனைத்து தன்னார்வலர்கள் மற்றும் குழந்தைகளுக்கு வாழ்த்துக்கள். நன்றி.